வணக்கம். 1980களின் தமிழ் சினிமானாலே எல்லாருக்கும் இளையராஜா பாடல்களும் ரஜினி கமல் படங்களும் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா.
ஆனா நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த குறிப்புகளை பார்க்கும்போது ஒன்னு தெளிவா தெரியுது. 80களுங்கிறது வெறும் சினிமா மாற்றங்கள் நடந்த காலம் மட்டுமல்ல.
அது ஒரு அதிகார மாற்றங்கள் நடந்த காலம்.
சரியா சொன்னீங்க. பழைய தலைமுறைக்கும் சினிமாவுக்குள்ள வந்த ஒரு புதிய அலைக்கும் இடையே நடந்த ஒரு பனிப்போரோட 7 அத்தியாயங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இது வெறும் கிசுகிசுக்கள் தொகுப்பில்ல. சொல்லப்போனா இது ஒரு பவர் கேம். அதிகாரம் எப்படி ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கைமாறுச்சு.
ஆமா.
அந்த மாற்றத்தை மீடியா எப்படி பதிவு செஞ்சது, ரசிகர்கள் எப்படி எதிர்வினையாட்டுனாங்கன்னு பல கோணங்கள் இதுல இருக்கு. உங்க குறிப்புகள் ஒரு பழைய பத்திரிகை கிடங்குக்குள்ள நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா, அந்த பத்திரிகை வாசம் இப்பவே அடிக்கிற மாதிரி இருக்கு. சரி, முதல் குறிப்பே வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு தான் ஆரம்பிக்குது. இதை படிச்சதும் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. 1988ல ரஜினிக்கும் அமலாவுக்கும் ரகசிய திருமணம் நடந்ததாகவே பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன.
ஆமா, கொடி பறக்குது படப்பிடிப்பு சமயத்துல இதுதான் ஹாட் டாபிக். வெறும் எருக்கம்னு ஆரம்பிச்ச செய்தி கடைசில கல்யாணத்திலேயே போய் முடிஞ்சுது.
ஓ.
ரஜினிகாந்த் அப்போவே அதை மறுத்துட்டாரு. ஆனா அமலா கல்யாணத்துக்கு பிறகு இந்த விஷயத்த பத்தி பேசாம இருந்தது, அது வந்து அந்த நெருப்புல இன்னும் கொஞ்சம் எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா இது வெறும் பத்திரிகை செய்தியோட நிக்கலையே. உங்க குறிப்புல ரசிகர்கள் திரையரங்குகளை உடைச்சதா ஒரு வரி வருதே, அது கொஞ்சம் தீவிரமா இல்லையா?
தீவிரம்தான். ஆனா அங்கதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே இருக்கு. 80கள்ல ரசிகர் மன்றங்களோட வளர்ச்சி அபரிமிதமா இருந்துச்சு.
சரி.
அவங்க நடிகர்களை வெறும் கலைஞர்களா பார்க்கல. MGR காலத்திலிருந்து வந்த ஒரு பழக்கம் அது. நடிகர்களை தங்களோட தலைவனா, தங்களோட சொத்தா பார்த்தாங்க.
ஓஹோ.
அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில எடுக்கிற முடிவு தங்களை மீறி எடுக்கிற முடிவா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ ஒரு நடிகரோட கல்யாணங்கிறது அவரோட தனிப்பட்ட விஷயம் இல்ல,
ஒரு பொது பிரச்சனையா மாறிடுச்சு. நிச்சயமா, எங்க தலைவன் எங்களுக்கு சொந்தம் அங்கிற மனநிலை அது.
அப்படியா?
ஒரு வதந்தி ஒரு திரையரங்கையே உடைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருந்ததுன்னா, அது ரசிகர்களோட மனநிலையும் அன்றைய சினிமா ரசிகன் உறவின் தீவிரத்தையும் காட்டுது.
அதிகார போட்டிங்கிற தலைப்புக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியோட அதிகார அரசியல் ஒரு நடிகரை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது உலகநாயகன் கமலஹாசன். பாலிவுட்ல அவர் புறக்கணிக்கப்பட்டாராங்கிறது தான் கேள்வி. ஏக் துஜே கேலியே ஷத்மான்னு பெரிய ஹிட் கொடுத்தோம். 1985க்கு அப்புறம் அவருக்கு வாய்ப்பே வரலையாம்.
ஆமா, இது கேக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்கு.
அதுலயும் உங்க குறிப்பு சொல்ற காரணம் இன்னும் விசித்திரமானது.
அவர் குறைந்த சம்பளம் கேட்டதுதான் பிரச்சனையே.
ஆமா.
அந்த காலகட்டத்துல அமிதாப் பச்சன் போன்ற சூப்பர் ஸ்டார்களோட சம்பளம் ஒரு படத்தோட பட்ஜெட்ல ரொம்ப பெரிய பங்கு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
பாலிவுட்ல ஒரு சம்பள கட்டமைப்பு இருந்தது.
ஓ, அப்ப கமல் வந்து அந்த கட்டமைப்பை உடைச்சிடுவார்னு பயந்துருக்காங்களா?
அதுதான் உங்க குறிப்பு சுட்டி காட்டுற ஒரு விதமான தொழில் பாதுகாப்புவாத மனநிலை. கமல் மாதிரி ஒரு தென்னிந்திய நடிகர் வந்து குறைவான சம்பளத்துல ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டா
அது ஒட்டுமொத்த சம்பள கட்டமைப்பையும் கேள்விக்குள்ளாக்கிடும் இல்லையா?
கரெக்ட். மத்த பெரிய நடிகர்களும் சம்பளத்தை குறைக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். அதனால அவரை ஆரம்பத்திலே ஓரங்கட்ட நினைச்சிருக்காங்க.
அப்போ இது தனிப்பட்ட கோபம் இல்ல.
இல்ல, இது ஒரு தனிப்பட்ட நடிகர் மேல இருந்த கோபம் என்பதை விட அவங்க சிஸ்டத்தை பாதுகாக்க நடந்த ஒரு முயற்சி. அது ஏன் தவறில்லைன்னு கமல் சொன்னதா உங்க குறிப்புல இருக்கு.
அது ஒரு கோணமா இருக்கலாம். ஆனா இதுல இன்னொரு சாத்தியம் இருக்காதா? ஒருவேளை அவருடைய ஹிந்தி படங்களின் வெற்றிக்கு பிறகு அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் பாலிவுட் ரசிகர்களுக்கு அந்நியமா இருந்திருக்கலாமோ?
நல்ல கேள்வி. ஒரு சில படங்கள் அப்படி அமைஞ்சிருக்கலாம். ஆனா உங்க குறிப்புகள்ல இருக்கிற தகவல்கள் அழுத்தமா சொல்றது என்னன்னா, இது கலை சார்ந்த பிரச்சனை இல்ல, முழுக்க முழுக்க வர்த்தகம் சார்ந்த அதிகார போட்டி தான்.
ஓஹோ.
பாலிவுட் தயாரிப்பாளர் சங்கத்தோட எழுதப்படாத விதிகளுக்கு முன்னாடி ஒரு தனி கலைஞனின் திறமை தோத்துப்பானதுக்கான உதாரணமா இத சொல்றாங்க.
ஒரு இண்டஸ்ட்ரியின் அதிகார அரசியலை இவ்வளவு கடுமையா இருந்தா தமிழ்நாட்டின் உச்சபட்ச அதிகார மையத்துக்கும் ஒரு நடிகருக்கும் நடந்த பொழிப்போர் எப்படி இருந்திருக்கும்? நாம இப்போ MGR ரஜினிகாந்த் பகுதிக்கு வர்றோம்.
இதுதான் 80களோட மையப்புள்ளினே சொல்லலாம். 70கள்ல ரஜினிய ஊக்குவிச்சதே MGR தான். ஆனா 80கள்ல ரஜினியோட வளர்ச்சி அசுரத்தனமா இருந்துச்சு.
ஆமா.
அது அப்போ முதலமைச்சரா இருந்த MGRக்கு ஒரு விதமான கோபத்தை உண்டாக்குனதா ஒரு பேச்சு இருந்துச்சு. தனக்கு ஒரு போட்டியாளர் உருவாகிட்டாரோங்கிற எண்ணம்.
உங்க குறிப்புல சொல்ற மாதிரி தன் ரசிகர்களை விட்டு ரஜினியை தாக்க சொன்னதா கூட வதந்திகள் பரவி இருக்கு.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு சூழல ரஜினி எப்படி சமாளிச்சார்? அதுவும் எதிராளி தமிழ்நாட்டோட முதலமைச்சர்.
அங்கதான் ரஜினியோட ராஜதந்திரம் வெளிப்படுது. அவர் ஒரே ஒரு வார்த்தையில மொத்த ஆட்டத்தையும் கலைச்சார்.
என்ன சொன்னார்?
ஒரு பொது மேடையில MGR என் குருன்னு சொன்னார். அவ்வளவுதான்.
அந்த ஒரு வார்த்தையில அப்படி என்ன இருக்கு?
அது வெறும் ராஜதந்திரம் மட்டுமல்ல. MGRோட பிம்பமே மக்கள் திலகம், புரட்சி தலைவர் என்பதுதானே.
ஆமா.
ரஜினி அவரை குருன்னு சொன்னதன் மூலமா அந்த பிம்பத்துக்கு முன்னாடி தன்னை ஒரு மாணவனா நிலைநிறுத்துறார். இது MGRஐ எதிர்க்கிற மாதிரி ஆகாது, மாறாக அவருடைய ஆளுமைய அங்கீகரிக்கிற மாதிரி ஆயிடுது.
அப்போ
இதனால ரஜினி மேல கோபமா இருந்த MGR ரசிகர்களும் சாந்தமாகிட்டாங்க. ரசிகர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட நினைத்தவர்களோட ஆட்டத்தையே அவர் கலைச்சிட்டார்.
அப்போ தன்னைத்தானே தாழ்த்திக்கிறது மூலமா தன்னை உயர்த்திக்கிட்டார். சுவாரஸ்யமா இருக்கு.
மிக சரியான வார்த்தை. ஆனா இதே குரு சிஷ்யன் உறவு ரஜினி குருவா இருந்த போது வேறு மாதிரி முடிஞ்சிருக்கிறது.
ஆமா, சத்யராஜ் பற்றிய பகுதிக்கு வருவோம்.
ஆமா, இது அந்த நாணயத்தோட இன்னொரு பக்கம். 1986ல விடுதலை படத்துல சத்யராஜுக்கு ஒரு முக்கியமான பாத்திரம் கொடுத்தது ரஜினி தான். ஆனா சத்யராஜ் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டார்.
வில்லனா இருந்து ஹீரோவா அவர் ஜெயிச்சது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ஆனா இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சதா உங்க குறிப்பு சொல்லுது.
சத்யராஜ் ஹீரோவா பிரபலமான பிறகு ரஜினி தாம் படங்கள்ல அவரை தவிர்க்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது.
இதுல உச்சகட்டமா சத்யராஜ் ஒரு பேட்டியில ரஜினி என்ன பயன்படுத்திட்டார்னு சொன்னதா ஒரு வரி இருக்கு. அந்த வார்த்தை ரொம்ப வலிமையானதா தெரியுது.
நிச்சயமா. அந்த பயன்படுத்திட்டாருங்கிற வார்த்தையில பல அர்த்தங்கள் இருக்கு. அதுல ஏமாற்றம் இருக்கு, வலி இருக்கு, ஒரு விதமான துரோகம் செய்யப்பட்ட உணர்வு இருக்கு. ஒரு குருவா இருந்து வாய்ப்பு கொடுத்தவரே தன் வளர்ச்சிக்கு தடையா இருக்காருங்கிற ஆதங்கம் அது. இது குரு சிஷ்யன் உறவுல ஏற்படுற ஒரு பொதுவான சிக்கல் தான். சிஷ்யன் குருவை மிஞ்சி வளரும்போது குருவோட ஈகோ அதை ஏத்துக்காது.
அப்போ இது வெறும் ஈகோ பிரச்சனை மட்டும் இல்லையா? ஒரு விதமான நிரந்தர இன்மையா? தன்னோட இடத்துக்கு இன்னொருத்தர் வந்துருவாங்கிற பயமா?
இருக்கலாம். இது தனிப்பட்ட நட்பை விட தொழில்முறை போட்டி எப்படி மேலோங்கியதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். MGR விஷயத்துல ராஜதந்திரத்தை கையாண்ட ரஜினி சத்யராஜ் விஷயத்துல ஈகோவுக்கு இடம் கொடுத்திருக்கலாம்.
அதிகாரம் கைக்கு வந்த பிறகு அதை தக்க வைக்கிற மனநிலை அப்படிதான் வேலை செய்யும் போல.
கரெக்ட்.
சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருதுங்கிறது ஒரு பெரிய அதிகார நகர்வு. ஆனா அந்த பாதையில முதலடியே சர்ச்சையில தான் ஆரம்பிச்சிருக்கு விஜயகாந்துக்கு. உங்க குறிப்புகள்ல ஐந்தாவது ரகசியமா இதுதான் இருக்கு.
ஆமா, 80கள்ல விஜயகாந்த் ஒரு பெரிய சக்தி. அவருடைய அரசியல் பிரவேசம் எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணுதான்.
ஆமா.
ஆனா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கருப்பு பண ஊழல் கிசுகிசுல சிக்கியதா உங்க குறிப்பு சொல்லுது. திமுகவுல சேர்றதுக்காக அவர் பணம் கொடுத்ததா ஒரு வதந்தி பரவிருக்கு.
இந்த வதந்தி தான் அவரை மதிமுக பக்கம் போவச்சதாவும் சொல்லப்படுது.
ஆமா, இது உண்மையா பொய்யாங்கிறத விட இந்த வதந்தி எப்படி ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறது தான் முக்கியம். அரசியல்ல பிம்பம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியம்.
ஒருத்தர் அரசியலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே அவர் மேல ஒரு கரைய படிய வச்சுட்டா அவர் தன் பயணத்தை தற்காப்புல இருந்து தான் தொடங்கணும். அந்த வதந்தி விஜயகாந்தோட அரசியல் பாதையோட திசையையே மாத்திருக்கு.
அரசியல்ல பிம்பம் எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். இப்போ சினிமாவுல ஒருத்தரோட பிம்பம், அதுவும் இந்த காதல் மன்னன் பிம்பம், அது எப்படி ஒரு வரமாகவும் சாபமாகவும் அமையுதுன்னு உங்க குறிப்புகள்ல ரெண்டு சுவாரஸ்யமான உதாரணங்கள் இருக்கு.
ஆமா,
முதல்ல நவரச நாயகன் கார்த்திக்.
கார்த்திக் 80களோட சாக்லேட் பாய். அலைகள் ஓய்வதில்லை படத்துக்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய பெண் ரசிகர் பட்டாளம் உருவாங்கிடுச்சு.
ஆமா.
ஆனா புகைக்கு இணையா கிசுகிசுகளும் வளர்ந்துச்சு. ராதிகா, சுகன்யான்னு பல முன்னணி நடிகைகளோட அவர் பெயர் இணைச்சு பேசப்பட்டதா உங்க குறிப்பு சொல்லுது.
அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பொதுவாக காதல் மன்னன் பட்டம் ஒரு நடிகருக்கு பிளஸ் தானே, காஞ்சா கூட அதை ரசிப்பார்கள். அது எப்படி அவருடைய பட வாய்ப்புகளை பாதிச்சது?
நல்ல கேள்வி. ஆரம்பத்துல அந்த பிளேபாய் இமேஜ் அவருக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே அவரை ஒரு டைப் காஸ்ட் பண்ணிடுச்சு.
ஓவோ, அப்படிங்களா?
அவரை ஒரு பொறுப்பான குடும்பத் தலைவன் கதாபாத்திரத்துல பொருத்தி பார்க்க இயக்குனர்கள் தயங்க ஆரம்பிச்சாங்க.
காஞ்சா கூட அவரோட தனிப்பட்ட வாழ்க்கைய வச்சு படத்துல வர கதாபாத்திரங்களை எடை போட ஆரம்பிச்சாங்க.
அப்போ நம்பகத்தன்மை குறையுது.
கரெக்ட். ஒரு நடிகனோட நம்பகத்தன்மை குறையும் போது அவனுக்கு வர கதாபாத்திரங்களோட வீச்சும் குறையுது.
கார்த்திக் விஷயத்துல இது வெறும் கிசுகிசுக்களா இருந்துச்சு. ஆனா கமல் விஷயத்துல அது அவருடைய குடும்ப வாழ்க்கையை பாதிச்சதா உங்க குறிப்பு சொல்லுது. ஏழாவது ரகசியமா நாம பார்க்க போறது கமலஹாசன் ரம்யா கிருஷ்ணன் உறவு சர்ச்சை.
அவரோட திருமண வாழ்க்கை முறிந்ததற்கு காரணம்னு பத்திரிகைகள் எழுதுன.
இது கார்த்திக் விஷயத்தை விட தீவிரமானது. ஏன்னா இது ஒரு குடும்ப பிரச்சனையோட சம்பந்தப்பட்டது.
நிச்சயமா.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வரி உங்க குறிப்புல இருக்கு. சரிகா பிரிந்த பிறகு கமல் அது ஏன் தவறுன்னு ஒப்புக்கொண்டதா சொல்லப்படுது. ஒரு உச்ச நட்சத்திரம் பொதுவெளியில தன் தப்ப ஒத்துக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வமான விஷயம் இல்லையா?
மிக மிக அபூர்வம். மற்ற எல்லா கிசுகிசுக்கள்லயும் சம்பந்தப்பட்டவங்க மறுத்தாங்க, இல்லன்னா மௌனமா இருந்தாங்க. ஆனா இங்க சம்பந்தப்பட்டவரே தவறத்த ஒப்புக்கொண்டதா ஒரு தகவல் இருக்கு.
ஆமா.
இதுதான் இந்த சம்பவத்தை ரொம்ப முக்கியமானதா மாத்துது. பொது வெளியில தங்களை பத்தி ஒரு பிம்பத்தை கவனமா கட்டமைக்கிற நட்சத்திரங்கள் சில சமயங்கள்ல அந்த பிம்பம் உடைஞ்சி தங்களோட மனித பக்கத்தையும் தவறுகளையும் வெளிக்காட்ட வேண்டிய ஒரு சங்கடமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
அந்த நட்சத்திர அந்தஸ்துங்கிற கவசத்துக்கு பின்னாடி இருக்கிற சாதாரண மனிதனை இது வெளிச்சம் போட்டு காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த தவற ஒப்புக்கொள்கிற பக்குவம், அதுவும் ஒரு பெரிய நட்சத்திரத்துக்கு, அதுவும் அந்த காலகட்டத்துல வர்றதுங்கிறது அந்த நபரோட நேர்மையும் காட்டுது. அதே சமயம் நட்சத்திரங்கள் எவ்வளவு அழுத்தத்துல இருக்காங்கங்கிறதையும் காட்டுது.
இந்த 7 ரகசியங்களும் திரும்பி பார்க்கும்போது 80களோட முழு சித்திரமும் நமக்கு கிடைக்குது. நாம கடவுளா பார்த்த நட்சத்திரங்களோட ஈகோ, போட்டி, காதல், தவறுகள், ராஜதந்திரம்னு அவங்களோட மனித பக்கத்தை இது காட்டுது.
உண்மைதான்.
அவங்களோட வெற்றி, பிரபலம், சர்ச்சைகள் எல்லாமே ஒன்னோடு ஒன்னு பின்னி பிணைஞ்சு தான் இருந்திருக்கு.
ஆமா. இந்த குறிப்புகள் முன்வைக்கிற கதைகள், வதந்திகள், உண்மைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
அன்றைய காலகட்டத்துல அச்சிதழ் பத்திரிகைகளும் வாய்மொழி செய்திகளும் தான் ஒருத்தரோட பிம்பத்தை தீர்மானிச்சது. எந்த ஒரு உறுதிப்படுத்தலும் இல்லாம ஒரு சில பத்திரிகைகள் எழுதினதை வச்சு பரவின இந்த செய்திகள் அந்த நட்சத்திரங்களோட உண்மையான வாழ்க்கைய, அவங்களோட மனநிலையை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்?
யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
அதோட சேர்த்து இதையும் யோசிச்சு பாருங்க. இன்றைய சமூக வலைதள யுகத்துல இதே போன்ற ஒரு வதந்தி பரவினால் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? அன்னைக்கு ஒரு பத்திரிகையில வந்த செய்தி ஊரெல்லாம் பரவ சில நாட்கள் ஆகும். ஆனா இன்னைக்கு ஒரு நொடியில ஒரு வதந்தி உலகத்தையே சுத்தி வந்துடுது. அன்னைக்கு ஒரு வதந்தி ஒரு நடிகரோட ஒரு வருஷத்துக்கு எடுத்திருக்கும். இன்னைக்கு அதே வதந்தி 10 நிமிஷத்துல அவரோட மொத்த கரியரையே காலி பண்ணிடும் அல்லவா?
ஆமா.
நாம எந்த உலகத்துல வாழ்றோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.